முன்னாள் ராஜாங்க அமைச்சர் துனேஷ் கங்கந்தவின் மனைவி குஷானி நாணயக்கார கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். வர்த்தக நிறுவனங்கள் பலவற்றின் பணிப்பாளராகவும் தொழிலதிபராகவும் இருக்கும் குஷானி நாணயக்கார பல வருடங்களாக எழுநூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமான வரியை செலுத்தாமை தொடர்பாக
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அவருக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு விசாரணைகளை அடிப்படையாக கொண்டே இவர் கைதாகியுள்ளார். குறிப்பிட்ட நிறுவனங்கள் தொடர்பில் பல வருடங்களாக வருமான வரித்துறைக்கு செலுத்தப்படாத வரிகள் தொடர்பாக அவருக்கு பல சந்தர்ப்பங்களில் அழைப்பாணைகள் அனுப்பப்பட்டன. ஆனால் அவர் அந்த அழைப்பாணைகளின் பிரகாரம் செயற்படாத காரணத்தால் அந்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வருமான வரி சட்டத்தின் கீழ் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்நிலையில் இந்த விசாரணை நடவடிக்கைகளுக்கு அமைய அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவிடப்பட்டிருந்தது. இதற்கமைய பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்துள்ளனர். அவரை கைது செய்வதற்காக அவர் தங்கியிருந்த நாரஹென்பிட்டியில் உள்ள வீடொன்றுக்கு அதிகாரிகள் சென்றபோது அவர் அங்கிருந்து தப்பி செல்ல முயன்ற போதும் அதனை முறியடித்து அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த துனேஷ் கங்கந்த மஹிந்தவின் பக்கம் தாவி சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக பதவியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.